Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பத்தாம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் இரண்டு எண்களும் தொடர்வரிசைகளும். இந்த இயல் இரண்டில் உள்ள எடுத்துக்காட்டு கணக்கு டூ பாயிண்ட் எயிட் தான் நம்ம இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். எடுத்துக்காட்டு கணக்கு டூ பாயிண்ட் எயிட் இது வந்து பேஜ் நம்பர் ஃபார்ட்டி சிக்ஸில் இருக்குது. ஆறு பவர் என் ஆனது என் ஓர் இயல் எண் என்ற வடிவில் அமையும் எண்கள் ஐந்து என்ற இலக்கத்தை கொண்டு முடியுமா? உனது விடைக்கு காரணம் கூறுக. ஆறு பவர் என் ஆனது இந்த எண்ணுங்கிற ஓர் இயல் எண் என்ற வடிவில் அமையும் எண்கள் எண் என்ற எண் ஓர் இயல் எண் என்ற வடிவில் அமையக்கூடிய எண்கள் வந்து ஐந்து என்ற இலக்கத்தை கொண்டு முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. உனது விடைக்கு சரியான காரணத்தை கூறுக. சரியா? இப்போ எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். தீர்வுன்னு எழுதிக்கோங்க. ஆறின் power n it's equal to ஆறை வந்து எப்படி எழுதலாம்? ரெண்டு இன்ட்டு மூணுன்னு எழுதலாமா? ஈர் மூணு ஆறுன்னு எழுதலாமா? பவர் என் ரெண்டு இன்ட்டு மூணு பவர் என். இப்போ ஆறு power n is equal to ரெண்டின் பவர் என் இன்ட்டு மூணின் பவர் என். பவரை வந்து தனியாக போட்டுக்கோங்க. சரியா? ஆறை வந்து காரணிப்படுத்தியிருக்கோம், அவ்வளோதான். ரெண்டு ரெண்டால் ரெண்டு போட்டிங்கன்னா மூ ரெண்டு ஆறு. சரி, அப்புறம் மூணு போட்டிங்கன்னா ஒன். இதில் ரெண்டுங்கிறது ரெண்டு என்பது ஆறின் பவர் என்னின் ஒரு காரணியாகும். ரெண்டு வந்து ஒரு காரணியாக இருந்தாலே ஆறின் பவர் என் வந்து ஒரு இரட்டைப்படை எண் தான். சரியா? எந்த எண் கூட இப்போ ரெண்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த எண் கூட எந்த எண் நீங்கள் பெருக்குனாலும், இப்போது எந்த ஒற்றை எண் அல்லது இரட்டை எண், ஃபஸ்ட் வந்து நான் இரட்டை எண்ணை பெருக்கி காட்டுறேன், நாலு நவி ரெண்டு எட்டு. சரியா? இப்போவும் நமக்கு இரட்டை எண் தான் கிடச்சிருக்கு. ரெண்டு கூட ஒரு ஒற்றை எண்ணை பெருக்கும். ஒரு ஒற்றை ஒரு ஒற்றை எண் சொல்லுங்கள், ஏழு ஏழு ரெண்டு பதினாலு. ஒற்றை எண்ணோ ஒற்றை எண்ணோ இரட்டை எண்ணோ எந்த எண்ணை பெருக்குனாலும் நமக்கு வந்து ஒரு இரட்டைப்படை எண் தான் கிடைக்கும். சரியா? சதான் ரெண்டு என்பது ஆறின் பவர் என்னின் ஒரு காரணியாகும். எனவே ஆறின் பவர் என் ஓர் இரட்டைப்படை எண் ஆகும். ஏன்னா ரெண்டுங்கிறது வந்து ஒரு காரணியாக இருக்கிறதுனால. ஆகவே ஆறின் பவர் என்னின் கடைசி இலக்கம் ஐந்து என முடிய வாய்ப்பே இல்லை. ஏன்னா ஆறின் பவர் என் வந்து ஆறின் பவர் எண்ணில் ரெண்டு அப்படிங்கிறது வந்து ஒரு காரணியாக இருக்கிறதுனால கண்டிப்பாக இரட்டைப்படை எண் எண்கள் தான் நமக்கு கிடைக்கும். எவ்வளோ பெரிய எண்ணை வந்து நீங்கள் ரெண்டா ரெண்டு கூட பெருக்குனாலும் கண்டிப்பாக நமக்கு வந்து இரட்டைப்படை எண் தான் கிடைக்கும். ஸோ அதனால் ஆறின் பவர் எண்ணின் கடைசி இலக்கம் வந்து ஐந்தில் முடிய வாய்ப்பில்லை.
ஏன்னா ஆறின் பவர் என் வந்து ஒரு இரட்டைப்படை எண்ணாகும். எப்படி இரட்டைப்படை எண்ணா ரெண்டு என்பது ஆறின் பவர் என்னின் ஒரு காரணியாகும். இதான் வந்து காரணம். இப்படி ஃபைனலாக ஆன்சர் எடுத்து எழுதிக்கோங்க. இதோட எடுத்துக்காட்டு கணக்கு டூ பாயிண்ட் எயிட் வந்து முடியுது. Thank you.